வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் வாலாஜாபேட்டை யாதவர் சமுதாயம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ உச்சினி மாகாளியம்மன் கோவில் வருஷாபிஷேக விழா 19/1/2025 தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. 18/1/2025 தேதியன்று மாலை 5 மணிக்கு வாஸ்து சாந்தி, முதல் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. 19/1/2025 தேதியன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், துர்கா ஹோமம், மூலமந்திர ஹோமம், காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் விமானம், அருள்மிகு முத்துமாரியம்மன் பரிவார தெய்வங்களுக்கு வருஷாபிஷேகம், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு பொங்கல் விடுதல், மாலை 8 மணிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் தலைவர் PVS Maniyan மற்றும் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் சரவணன், சுடலைமுத்து, கனகமணிகண்டன், ஈனமுத்து, MC Arumugam, MC Nagamani, Ram Sundar, PVS Sudhan, Thachanallur யாதவர் சமுதாயம் மற்றும் யாதவர் இளைஞர் அணியினர் செய்திருந்தனர்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் ஜாதவேதசே நமः சோமதாதி யதோடி நமः அக்னேம் வாரஜானத்யோத்மான் துர்கான விஸ்வா விஸ்வாணினோ துர்கா ஜாதவேதஸ்யம் துன்னநாமாதுரிதானி பர்ஹி.
ஆமாம், நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துருங்க.
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். ஸ்ரீவர்ச்சஸ்யமாயுஷ்யமாரோக்யமாவீதாశோభమానం மஹீயதே தான்யம் தனம் வசும் பகுவட்டலாபம் சதம் வத்சரம் தீர்க்கமாயுः. ஓம் கணானாம் த்வா கணபதிகம் நமாமஹே கவிம் கவீனாமஸ்ரவஸ்தமோ ஏகராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதான சுந்தன்னோரவசீரசாதனம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.